மயிலாடுதுறையில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் புதியதாக மூன்று நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய வாகனங்களை கொடியசைத்து துவங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்மார்ட் போன்களும் பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என்ற கட்டணமில்லா எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் நடமாடும் மருத்துவ வாகன சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களின் மூலம் கால்நடைகளுக்கு சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல், தடுப்பூசி மற்றும் இதர மருத்துவ சேவைகளை பெற்று கால்நடை வளர்ப்போர் மற்றும் விவசாயிகள் பயன்பெறலாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் எந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் மானிய விலையில் வழங்கப்படும் டிராக்டர், உழவு எந்திரம், நெல் நடவு எந்திரம், நெல் அறுவடை எந்திரம், வரப்பு கட்டும் எந்திரம், நானோ உரம் தெளிக்கும் எந்திரம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் மூலம் விற்பனை செய்யப்படும் வேளாண் எந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மக்களவை உறுப்பினர் சுதா, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இதில் ட்ரோன் மூலம் நானோ உரம் தெளிப்பது குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. முகாமின் முடிவில் பயனாளிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதில் வேளாண்மை துறை, வேளாண்மை பொறியியல் துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் வேளாண் எந்திர விற்பனை பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் உள்ள இந்திய விளையாட்டு ஆணைய மைதானத்தில் மாவட்ட தடகள அசோசியேஷன் சார்பில் மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்ட அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மாவட்ட தடகள சங்க தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் செயலாளர் செல்வ கணபதி ஆகியோர் இணைந்து போட்டிகளை துவங்கி வைத்தனர். மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது ஆகிய வயதிற்குட்பட்டோர் என நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, கொள்ளிடம், செம்பனார்கோயில் ஆகிய ஐந்து முதன்மை வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் பணமில்லா பரிவர்த்தனை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் வேளாண் இடுபொருள்களான விதை நெல், உயிர் உரங்கள், நுண்ணூட்ட கலவைகள், கலவை உரங்கள், தார்பாய்கள், வேளாண் கருவிகள், பயிர் பாதுகாப்பு மருந்துகள் ஆகிய அனைத்து பொருட்களையும் A T M card, debit card, U P I அடையாள எண், பிஓஎஸ் எந்திரம், யூபிஐ கியூஆர் கோட் சேவையை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும். முதன்மையான வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் நூறு சதவீத பணமில்லா பரிவர்த்தனையை உறுதி செய்ய வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளதால் இந்த நடைமுறை செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் இந்த சேவையினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மயிலாடுதுறை வேளாண்மை இணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் கல்லூரியில் மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேலைவாய்ப்பு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்திய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்றன.
மேலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரில் தூய்மை கடற்கரை பாதுகாப்பான கடல் என்ற கடற்கரை தூய்மை பணி நடைபெற்றது. மத்திய புவி அறிவியல் அமைச்சகம், தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப கழகம், மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் இணைந்து நடத்திய கடற்கரை தூய்மை பணியில் பூம்புகார் கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தூய்மை பணியில் ஈடுபட்டனர். வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலமான பூம்புகார் கடற்கரை பகுதியில் கண்ணகி சிலை முதல் காவிரி சங்கமம் வரையிலான பகுதியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களால் தூக்கி வீசப்பட்ட பிளாஸ்டிக், நெகிழி, கண்ணாடி பொருட்கள் மற்றும் கடலில் அடித்து வரப்பட்ட கரையொதுங்கிய கழிவுப் பொருட்கள் உள்ளிட்ட இரண்டு டன் அளவிலான குப்பைகளை சேகரித்து தூய்மை பணியாளர்கள் உதவியுடன் அகற்றினர். தூய்மை பணியில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மத்திய புவி அறிவியல் அமைச்சகம், தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப கழகம், மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சக அதிகாரிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், காவல்துறையினர் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள கோஆப்டெக்ஸில் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். இந்த ஆண்டு சிறப்பு வடிவமைப்புடன் கூடிய மென் பட்டுப்புடவைகள், சேலம் பட்டுப்புடவைகள், திருபுவனம் போன்ற ஊர்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பட்டுப்புடவைகள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி சேலைகள் உள்ளிட்டவைகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன.